அனைவருக்கும் காலை இனிய வணக்கங்கள். இது Astro SL System Nellai Baba. நம்மளுடைய ஜாதக விதிமுறைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு விதிமுறை தாராபலன். இந்த தாராபலன் என்பது எல்லோருமே சோசியர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த தாராபலன் சில இடங்களில் நமக்கு அருமையான பலனை எடுப்பதற்கு மிகவும் துணையாக நிற்கும். அப்படிப்பட்ட தாராபலனை தெரிந்தவர்களும் இருப்பார்கள், அதை பற்றி சரியாக தெரிந்து கொள்ளாதவர்களும் இருப்பார்கள். இப்பொழுது இந்த தாராபலனுடைய விஷயங்கள் என்னன்னு கேட்டால், தாராபலன் 9 கிரகங்களுக்கும் அந்த தாராபலன் கொடுத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு தாராபலனுக்கும் ஒரு அதிபதி இதில் கொடுக்கப்பட்டிருக்குது. இது உங்களுக்கு தெரியுமா என்னான்னு நமக்கு தெரியல. இருந்த போதிலும் நான் சொல்லும்போது அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய பலன்களில் ரொம்ப அது உதவி செய்யும். அப்போ 9 கிரகங்களுக்குள்ள தாராபலனுக்கும் அந்த 9 அதிபதிகள் அதுக்கு வந்துடுவாங்க. அந்த அதிபதிகள் நம்மளுக்கு ஜாதகத்தில் இயங்கும் போதும் அந்த தாராபலன் இயங்கும். அந்த தாராபலன் இயங்கும் போதும் இந்த 9 அதிபதிகள் இருக்காங்கள்ல, அவங்களும் சேர்ந்து இயங்குவார்கள். இந்த ரெண்டையும் நம்ம பார்க்கும்போது பலனை துல்லியமாக எடுத்து அதில் நல்ல விஷயங்கள் நடக்கா இல்லை கெட்ட விஷயங்கள் நடக்கான்னு நம்ம துல்லியமாக அந்த வயசுக்குள்ளே பலனை எடுத்துக்கலாம். இது முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு மிக பெரிய சூட்சமம். முதல்ல தாராபலன் உங்களுக்கு தெரியும், இருந்த போதிலும் நான் சொல்லுகிறேன் கேளுங்கள். உங்கள் நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எடுக்கக்கூடியதாக தாராபலன். அப்போது உங்களுடைய நட்சத்திரத்தில் ஒரு காலகட்டங்கள் ஓடும்போது அந்த நட்சத்திரத்தின் பெயரை எப்படி வைத்து கொள்கிறார்கள் என்றால் ஜென்மத்தாரை. உங்கள் நட்சத்திரம் இயங்கி கொண்டிருக்கும் போது, உங்கள் நட்சத்திரத்தினுடைய பாவங்கள் இயங்கி கொண்டிருக்கும் போது, உங்கள் நட்சத்திரத்தில் இருக்கும் கிரகங்களுடைய திசை புத்திகள் நடக்கும்போது அது ஜென்மைத்தாரை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக எது வருகின்றதோ அதை சம்பத்து தாரை. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் வரிசையாக நான் வரிசையாக சொல்லிட்டு போயிருந்தேன். அப்போ நம்ம நேரம் ஈஸியாக இருக்கும். ஜென்மத்தாரைங்கிறது நம்ம நட்சத்திரத்தில் ஓடக்கூடிய நேரங்கள். உங்கள் நட்சத்திரத்துலேருந்து ரெண்டாவது வரக்கூடிய நட்சத்திரம் சம்பத்து தாரை, மூணாவது விபத்து தாரை, நாலாவது சேமத்தாரை, அஞ்சாவது பிரத்யோகத்தாரை, அப்படி வந்து பிரத்யோகத்தாரை, 6 வந்து பொதுகத்தாரை, அப்புறம் 7 வந்து பதத்தாரை, 8 மைத்திரத்தாரை, 9 அதிமைத்திரத்தாரை. இப்படி வந்து அதை நம்ம பேர் அமைத்து கொண்டு இருக்கின்றோம். சரி, ஜென்மத்தாரைக்கு அதிபதி காரக அதிபதி யார் அப்படின்டா தெரிந்து இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஜென்மத்தாரைக்கு காரக அதிபதி சூரியன். சம்பந்த தாரைக்கு அதிபதி யார் என்றால், காரக அதிபதி யார் என்றால் புதன். விபத்து தாரைக்கு நம்மளுடைய காரக அதிபதி யார் என்றால் ராகு எடுத்துக்கொள்ளுங்கள். சேமத்தாரைக்கு அதிபதி யார் என்றால் குரு. பிரத்யோக தாரைக்கு காரக தாரை என்ற யார் என்றால், காரக கிரகங்கள் யார் என்றால் கேது. அப்புறம் வந்து சாதக தாரை, அதுக்கு அதிபதி சந்திரன். வதத்தாரைக்கு அதிபதி காரகம் சனி. மைத்துர தாரைக்கு அதிபதி கிரகம் சுக்கிரன். அதி மைத்திர தாரைக்கு அதிபதி கிரகம் செவ்வாய். இப்போ பாருங்கள், நமக்கு வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நம்ம வந்து சில தாரைகளை வந்து நம்ம தள்ளிடுவோம். அந்த தாரை நம்ம கெடுதி பண்ணுவோம், அதனால் அந்த தாரையை நம்ம எதுவும் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் ஒதுக்கி வச்சுருப்போம். அதில் ஒதுக்கப்பட்ட தாரை வந்து ஜென்மத்தாரை, விபத்து தாரை, பிரத்யோக தாரை, வதத்தாரைன்னு சொல்லி இந்த 4 தாரையுமே நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து தாரை பலனை நமக்கு சரியாக தராது, நம்மளை கெடுதியை தரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறார்கள். இப்போது இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டால், எந்த தாரையாக இருந்தாலுமே நமக்கு வாழ்க்கையில் மாற்றங்களை வந்து ஒரு திடீர் மாற்றங்களும், திடீர் ஒரு பெயர் புகழையும், ஒரு திடீர் சரிவு, நல்லா வாழ்ந்திருக்கும் போது நல்ல சிறிய சரிவையும் நஷ்டங்களையும் தரக்கூடியது இந்த தாரா பலன் மூலமாக ஏற்படக்கூடிய திசை புத்தி அந்தரங்கள் தான். இப்போ ஒவ்வொரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 5வது தாரை, 3வது தாரை எடுத்துருங்க, 3 5 7 இந்த 3 தாரையும் முக்கியமான தாரையாக நம்ம வாழ்க்கையில் வந்து பங்கு கொள்ளும். இதை நீங்கள் வந்து அனுபவ ரீதியாக பார்த்தா உங்களுக்கு புரிந்து கொள்ளும். இந்த 3, இந்த 5, இந்த 7 இதில் தான் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நமக்கு தரக்கூடிய தாரை என்பது இந்த தாரை தான். இது பாடங்கள் மூலமாக நம்ம வயசு வாரியாக இந்த தாரைகளை நம்ம நட்சத்திரத்திலிருந்து பிரித்து எடுக்கணும். நம்ம பிறக்கும்போது ஜென்ம தாரயத்தில் ஓடிட்டுருக்கோம். அப்படியே நம்ம வயசு போக போக ஒவ்வொரு தாரையாக மாறும். அப்போ இப்போ நடப்பு வயசுக்கு என்ன தாரை நமக்கு ஓடிக்கொண்டிருக்குதுன்னு சொல்லுது வயது வாரியாக பார்க்கக்கூடிய ஒரு தாரை முறை இருக்கின்றது. அது பாடத்திட்டத்தில் வரும். அப்படி பார்க்கும்போது இப்போ இந்த வயசில் உங்களுக்கு இதுதான் நடக்கும், இந்த மாதிரிலாம் மாற்றம் வந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு புகழ் வந்திருக்கும், பதவி வந்திருக்கும், இப்படி நம்ம வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். அப்போ தாரை என்பது நட்சத்திரத்தின் அதிர்வுகள். ஒரு நட்சத்திரம் இருக்கும்போது அந்த பக்கத்து நட்சத்திரம் வந்து பக்கத்து நட்சத்திரத்துக்கு முதல் நட்சத்திரம் 12வது நட்சத்திரமாக அது நமக்கு அதுக்கு விரை நட்சத்திரமாக நம்ம எடுக்கும்போது அந்த நட்சத்திரம் நமக்கு வேலை செய்வதில்லை. அப்போது இரட்டைப்படை சம்பந்தமான தாரைகள் எல்லாம் நமக்கு நல்லதும், ஒத்தப்படையில் 9ஐயும் 9 விட்டுறணும், பாக்கி ஒத்தப்படை எல்லாமே நமக்கு ஒரு சரிவான பலன்கள் தான், நமக்கு கெடுபலன் தான் கொஞ்சம் தரும் என்பது ஒரு விதியின் பலன். இதையெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. மேலும் இந்த தாரா பலன் என்பது எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கொள்ளலாம், ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து சூரியன் வந்து பாருங்கள், சூரியன் வந்து சிம்மத்தில் இருந்து ஆட்சி பெற்று ஒரு ஜாதகத்தில் வந்து அந்த சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடக்குன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் வந்து இவர் வாயாலேயே கெட்டுருவார். தன்னுடைய வாயாலேயே அதிகமான பேச்சு பேசி நான் தான் எல்லாம் செய்வேன், நான் தான் எல்லாம், என்னை விட எவனும் கிடையாது உலகத்தில் அப்படின்னு ஒரு வார்த்தைகளை தினசரி பேச பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு அதிகார தோரணையில் ஒரு வாயாலேயே எல்லாமே கெட்டு ஒரு பேரே கெட்டு போய் அந்த சூரியன் வந்து என்ன பண்ணுன்னா, நம்ம ஆட்சி பெற்றிருக்கு, நமக்கு கௌரவம் கிடைச்சிரும், பதவி கிடைச்சிரும்னா அது ஒரு டியூஷனில் நமக்கு கிடைச்சா கூட அதே சூரியன் நமக்கு தாக்குதலையும் கொடுக்கும். ஏனென்றால் சிம்மத்தில் வந்து சூரியன் வந்து தாராபலனில் 1வது ஜென்மத்தாரையாக அது அமையும். இதோடைய கணக்குமே நம்ம பாடத்திட்டத்தில் வருகின்றது. அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேசத்தில் செவ்வாய் வந்து ஜென்மத்தாரையாக அமையும், மேசத்தில் ஜென்மத்தாரையாக அமையும். அப்போது 9 கிரகங்களுமே ஆட்சிப்பட்ட வீடுகளில் வந்து அது ஜென்மத்தாரியாக தான் அது வேலை செய்யும். ஜென்மத்தாரைங்கிறது நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அது வந்து அவ்வளோ விசேஷமாக நமக்கு பலன்களை தராது என்று. இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு சில ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா தாரா பலனை வைத்து ஏகப்பட்ட பலன்களை நம்மளுடைய திசை ஓட்டத்திலையும் வயது ஓட்டத்திலையும் எடுத்துக்கொள்ளலாம். சரி நண்பர்களே, இதோடைய தொடர்ச்சியான சில விளக்கங்களை நான் நாளை மறுநாள் தருகிறேன். நன்றி, வணக்கம்.